பாகிஸ்தானும் வங்கதேசமும் ஒன்றாக இருந்ததாலோ என்னவோ உலக நடப்பிற்கு பொருந்தாத முட்டாள்தனத்தின் உச்சமான வசனங்கள் பேசுவதில் இருவருமே சளைத்தவர்கள் அல்ல. அவ்வாறுதான் இப்போது ஒரு வசனத்தை வெளியிட்டுள்ளது பாகிஸ்தான். அதாவது, சிந்து நதியில் தண்ணீரை தடுக்கும் விதமாக இந்தியா எந்த ஒரு வகையான கட்டுமான பணிகளையும் மேற்கொண்டால் நாங்கள் அதை உடைத்து விடுவோம், யானை சேனை என்று சொல்லியுள்ளது பாகிஸ்தான். 300 350 கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும் பாலிஸ்டிக் ஏவுகணை ஒன்றை சோதனை செய்துவிட்டுத்தான் பாகிஸ்தானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவ்வாறு பேசியுள்ளார். இந்தியாவிடம் இருக்கும் ஏவுகணைகளின் வரிசையை எடுத்து பார்த்தால் அதை எதிர்கொள்வதற்கு சீனாவே பெரும் பாடுபட வேண்டும் என்ற நிலையில்தான் உள்ளது. அப்படி இருக்கத்தான் இந்த பாகிஸ்தானின் வெற்று வசனம். அவர்களின் வசனங்களை பார்க்கும்போது எவனாவது கொடுக்காமலா இருப்பான், எவனையாவது காலை பிடித்து எதையாவது வாங்குவது பாகிஸ்தானுக்கென்ன புதியதா என்ற நம்பிக்கையில் அவர்கள் பேசுகிறார்கள் என்பது புரிய வருகிறது. காரணம், அந்த வசனங்களை பார்க்கும்போது அவர்களுடைய ஏவுகணை சக்தியை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் எவருக்கும் தோன்றும். இங்கு ஒரு சிறிய ஒப்பீட்டை பார்த்துவிடலாம் அதற்காகவே. அதிலிருந்து பாகிஸ்தானின் வலிமை என்னவென்பது எல்லோருக்கும் நன்றாகவே புரியும். பாகிஸ்தானிடம் உள்ள 200 கிலோமீட்டருக்கும் மேல் தாக்குதல் வரம்பை கொண்டுள்ள ஏவுகணைகள் முதல் அவர்களிடம் உள்ள அதிக தூர ஏவுகணைகள் மற்றும் இந்தியாவிடம் உள்ள ஏவுகணைகளுக்கிடையே ஒரு ஒப்பீட்டை பார்க்கலாம். பாகிஸ்தானிடம் கஸ்னவி என்ற ஒரு ஏவுகணை உள்ளது. அது ஒரு குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். 290 முதல் 320 கிலோமீட்டர் வரை தாக்குதல் வரம்பை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இரண்டாவது ஷஹின் 1 என்ற ஒரு குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணை உள்ளது. 750 கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது அந்த ஏவுகணை. அவர்கள் இந்தியாவின் சூர்யா ஏவுகணையை காப்பியடித்து அதே மாதிரியில் உருவாக்கியுள்ளார்கள். பாகிஸ்தானிடமுள்ள மற்றொரு ஏவுகணை ஷஹின் 2 என்பதாகும். அந்த ஏவுகணை நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். ஷஹின் 2 ஏவுகணை 2500 கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பை கொண்டுள்ளது என்று சொல்லப்படுகிறது. பாகிஸ்தானின் கையில் இருக்கும் மிக அதிக தூரம் செல்லும் இரண்டாவது ஏவுகணையாகும் இது. பாகிஸ்தானின் ஷஹின் 3 ஏவுகணை 2750 கிலோமீட்டர் வரை தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இதுவே பாகிஸ்தான் ராணுவத்தின் கையில் உள்ள மிக நீண்ட தூரம் செல்லக்கூடிய ஏவுகணை என்று பாதுகாப்பு ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அதேபோல் ஹவுரி 1 என்ற பெயரில் பாகிஸ்தான் வைத்திருக்கும் மற்றொரு நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணை 1500 கிலோமீட்டர் வரை தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டதாகும். இந்த ஏவுகணைகள் பாகிஸ்தானின் பிரதான பாலிஸ்டிக் ஏவுகணை வகைகளில் அடங்குகின்றன. ஹவுரி 2 என்ற ஒரு வகை ஏவுகணை உள்ளது. அதன் தாக்குதல் தூரம் 2000 கிலோமீட்டர் என்று சொல்லப்படுகிறது. இவைதான் பாகிஸ்தானிடம் இருக்கும் மற்ற இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகளாகும்.
100-150 கிலோமீட்டர் தூரம் செல்லும் பல ஏவுகணைகளை பாகிஸ்தான் சீனாவிடமிருந்தும் சில ஐரோப்பிய நாடுகளிடம் இருந்தும் வாங்கி வைத்திருக்கிறது. அதை தவிர வேறு எந்த முக்கியமான ஏவுகணைகளும் பாகிஸ்தானிடம் இல்லை. பார்வையாளர்கள் list of missiles of Pakistan என்ற விக்கிபீடியா பக்கத்தில் போய் பார்த்தால் பாகிஸ்தானின் கையில் இருக்கும் ஏவுகணைகள் எவை என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். இப்போது இந்தியாவிடம் இருக்கும் ஏவுகணைகளின் பட்டியலை பார்ப்போம். இந்தியாவிடமுள்ள ஏவுகணைகள் விஷயத்திலும் இந்தியன் என்பதால் இந்தியாவை புகழ்வதல்ல, அதே list of Indian military missiles என்ற விக்கிபீடியா பக்கத்தில் பார்த்து யாரும் தெரிந்து கொள்ள முடியும். அந்த பக்கத்தில் உள்ள தகவல்களின் அடிப்படையிலேயே இவற்றை சொல்கிறோம். இந்தியாவிடம் இருக்கும் மிக அதிக தூரம் செல்லும் ஒரு ஏவுகணையாகும் சூர்யா ஏவுகணை. இந்தியாவின் ரகசிய ஆயுதம் என்று உலகம் முழுவதும் அறியப்படும் ஏவுகணைகளில் ஒன்று. கண்டங்களுக்கிடையே பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணை உலகத்தில் எந்த நாட்டின் மீதும் தாக்குதல் நடத்தக்கூடிய திறனுள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணை. அதனால் தான் இந்தியா இதை மிகவும் ரகசியமாக வைத்திருக்கிறது. இந்த ஏவுகணை இருக்கிறது என்று பெருமை பேசாமல் இருப்பதற்கு காரணம் அமெரிக்கா, ஐரோப்பா போன்ற நாடுகளின் பகைமை வேண்டாம் என்பதுதான். காரணம், எந்த ஒரு ஏவுகணையின் தாக்குதல் வரம்பிற்குள் அந்த நாடுகள் வந்தாலும் அதை ஒரு மிகுந்த அச்சுறுத்தலாக பார்ப்பார்கள் அவர்கள். அதனால் தான் அவர்கள் வடகொரியாவுக்கு எதிராக கடுமையான தடை நடவடிக்கைகளை எடுக்கிறார்கள். இந்தியாவின் மிகவும் பலமான ஆயுதமான இந்த சூர்யா ஏவுகணை 16,000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறனை கொண்டுள்ளது. இதே வரிசையில் வரும் மற்றொரு ஏவுகணையும் இந்தியாவிடம் உள்ளது. அதுதான் அக்னி 6 ஏவுகணை. அதுவும் ஒரு ICBM ஏவுகணை தான். 16,000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கும் திறன் உள்ளதாகும் அக்னி 6 ஏவுகணையும். இந்தியாவின் அக்னி 5 ஏவுகணை 8,000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று துல்லியமாக தாக்கும் திறன் உள்ளதாகும். அக்னி 4 ஏவுகணையின் தாக்குதல் தூரம் 4,000 கிலோமீட்டர் ஆகும். அக்னி 3 ஏவுகணை ஏறக்குறைய 5,000 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியதாகும். அக்னி 2 ஏவுகணை 3,500 கிலோமீட்டர் தாக்குதல் வரம்பை கொண்டுள்ள ஏவுகணையாகும். அக்னி பி என்ற ஒரு நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணையும் உள்ளது. 2,000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்குதல் நடத்தும் திறன் உள்ளதாகும் இந்த அக்னி பி ஏவுகணை. அக்னி 1 ஏவுகணை 1,200 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்க வல்லதாகும். இதையெல்லாம் கேட்கும்போது ஏவுகணை விஷயத்தில் பாகிஸ்தானுடன் ஒரு ஒப்பீடு செய்வதே அவமானம்தான். ஆனாலும் சொல்லாமல் இருக்க முடியாது, என்ன செய்வது? இவை மட்டும்தான் இந்தியாவின் ஏவுகணைகளா? இல்லை. இதை போல பல மடங்கு நீளும் இந்தியாவின் ஏவுகணைகள் பட்டியல். இந்தியாவுக்கு கே மிசைல் குடும்பம் என்ற ஒரு ஏவுகணை குடும்பம் உள்ளது. நமது நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து ஏவக்கூடிய ஏவுகணைகளாகும் கே வரிசை ஏவுகணைகள். அதாவது உலகின் மிகச்சில நாடுகளிடம் மட்டுமே உள்ள ஏவுகணைகளாகும் இந்த வகை ஏவுகணைகள். இந்தியாவிடம் SLBM, அதாவது நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளன.
நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் கண்டம் விட்டு கண்டம் தாவும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் உள்ளன. நமது ஒரு நீர்மூழ்கி கப்பலின் மூலம் இந்திய பெருங்கடலில் இருந்து உலகின் எந்த மூலையிலும் ஒரு தாக்குதலை நடத்தக்கூடிய கண்டம் தாவு ஏவுகணைகள் நம்மிடம் உள்ளன. இந்தியாவின் K-15 என்ற ஏவுகணை 750 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடியதாகும். இது நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவக்கூடிய குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். K4 என்ற நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவக்கூடிய நடுத்தர தூர பாலிஸ்டிக் ஏவுகணை உள்ளது. K4 ஏவுகணை 3500 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் உள்ளதாகும். K5 என்ற நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணை உள்ளது. அதன் தாக்குதல் தூரம் 5000 கிலோமீட்டர் ஆகும். K6 என்ற நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் பாலிஸ்டிக் ஏவுகணை 8000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்குதல் நடத்தும் திறன் கொண்ட கண்டம்தாவு ஏவுகணையாகும். அவ்வாறு அக்னி தொடரில் வரும் ஏவுகணைகளைப் போலவே கே தொடரில் வரும் ஏவுகணைகளும் நம்மிடம் உள்ளன. மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளாகும் இவையும். இந்த ஏவுகணைகள் மிகவும் ஆபத்தானவை என்று உலகமே கூறுகிறது. அணு ஆயுதம் ஏந்தி செல்லும் திறன் கொண்டவையுமாக உள்ளதால் இந்தியாவால் நமது நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து பாகிஸ்தானை சாம்பலாக்கிவிட முடியும் எளிதில். செகண்ட் ஸ்ட்ரைக் என்று கூறி அணு ஆயுதத்தை பயன்படுத்தி பெரும் தாக்குதல்களை நடத்தக்கூடிய ஏவுகணைகள் பற்றி தான் நாம் இப்போது பேசுகிறோம். பிரம்மோஸ் ஏவுகணை வரிசை பற்றி அனைவருக்கும் தெரியும். இந்தியாவின் சூப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை 290 கிலோமீட்டர் தூரம் 450 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறனுள்ள ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையாகும் பிரம்மோஸ். அடுத்து 1000 கிலோமீட்டர் தூரம் செல்லும் ஹைப்பர்சோனிக் வகை பிரம்மோஸ் ஏவுகணையையும் நாம் உருவாக்கி வருகிறோம். இப்படி பிரம்மோஸ் தொடரில் வரும் ஏவுகணைகள் மிகவும் ஆபத்தானவை மட்டுமல்ல, எந்த நாட்டினாலும் தடுக்க முடியாத ஏவுகணைகளும் ஆகும் இவை. இந்தியாவின் நிர்பய் ஏவுகணை 1500 கிலோமீட்டர் தூரம் செல்லும் ஒரு சப்சோனிக் குரூஸ் ஏவுகணையாகும். இந்தியாவின் கையில் உள்ள சூப்பர்சோனிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் வானிலிருந்து நிலத்தில் தாக்குதல் நடத்த பயன்படுத்தும் ஏவுகணைகள். ருத்ரம் தொடரில் வரும் ஏவுகணைகள் ருத்ரம் 1, 2, 3 முறையே 150, 300, 550 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்குதல் நடத்தும் திறன் கொண்டவையாகும். பிரத்யும்னா என்று மற்றொரு பாலிஸ்டிக் ஏவுகணை இந்தியாவிடம் உள்ளது. 2000 கிலோமீட்டர் தூரம் செல்லும் ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையாகும் அது. இந்தியாவின் பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக உருவாக்கப்பட்டதாகும் இந்த ஏவுகணை. இந்தியாவின் பிரகார் தொடரில் வரும் பிரகார், பிரகதி, பிரணாஸ் போன்ற ஏவுகணைகள் 150, 170, 200 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் திறனுள்ள டாக்டிக்கல் பாலிஸ்டிக் ஏவுகணைகளாக உள்ளன. 500 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்குதல் நடத்தும் சக்தி வாய்ந்த பிரளய் ஷார்ட் ரேஞ்ச் பாலிஸ்டிக் ஏவுகணை நம்மிடம் உள்ளது. இந்தியாவின் பிருத்வி தொடரில் வரும் ஏவுகணைகளான பிருத்வி 1, 2, 3 முறையே 150, 250, 350 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடியவையாகும். 750 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடிய தனுஷ் ஏவுகணைகள் நம்மிடம் உள்ளன.
இவை அல்லாமல் மேலும் பல ஏவுகணைகள் நம்மிடம் உள்ளன. இவ்வளவு ஏவுகணைகள் உள்ள இந்தியா பாகிஸ்தான் போன்ற ஒரு நாட்டுடன் என்ன போட்டி என்பது நமக்கு புரியவில்லை. பாகிஸ்தான் எதை வைத்து இத்தகைய வசனங்கள் பேசுகிறது என்பதுதான் தெரியவில்லை. வசனம் மட்டும்தான் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். அவர்களிடம் ஏதும் இல்லாததால் தான் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று வெற்று வசனங்களை அதிக அளவில் பேசுகிறார்கள். 300 அல்லது 350 கிலோமீட்டர் தூரம் செல்லும் ஒரு ஏவுகணையை சோதனை செய்துவிட்டு இவ்வளவு டயலாக் அடிக்கிறது பாகிஸ்தான். அப்படியாகும்போது நாம் என்னவெல்லாம் பேச முடியும்? நாம் நினைத்தால் பாகிஸ்தானை எந்த வழியிலெல்லாம் தாக்க முடியும்? உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.